ேவடா தண்ணி நாயினோ ஆதிவாரம் சாயந்திரம் பண்ண பிரி நாய்ஸே சங்கம் பை பிரபா நாயின அயா பிரப மரி நிவரத்து மாட்டாடு பிரவணி பிரதலோ தேசம் மாட்டாடு பிரணித்து கோத்தால சஹாப்பு நேரால் தெரியுமா சஹாச்சு மணி எக்ஸீ கோ நேவனு ஜனே காண்டியமனையா வாக்கியோ தயாருடே எல்லாம் இடமா దయాడు దయా అంటే ప్రేమ ముఖ్యం ప్రేమ దళవాడు యథార్థవంతుడు సత్యవంతుడు ప్రేమ దళవాడు అని అర్థం దయాడు